ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த இரவு பொழுதில் நான் உன்னை தேடி வந்ததற்கான காரணம் தெரியுமா? மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கிறது, மிக பெரிய காரணம் ஒன்று இருக்கிறது. நான் சொல்கிறேன், 2 நிமிடம் ஒதுக்கி எனக்காக நீ இதை கேள், நிச்சயம் உனக்கு புரியும். எனது பக்தன் எப்படி இருந்தாலும், நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் அவன் என்னுடையவன். அவனுக்கும் எனக்கும் இடையே எந்த ஒரு பேதமும் கிடையாது. இப்போது அவனுடைய பொறுப்பு முழுவதும் என்னிடமே இருக்கிறது. நீ என் முழுமையான பக்தன் என்றால் நான் சொல்வதை நிச்சயம் நீ கேள். எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை கால தாமதமானாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டவே மாட்டேன். இது சத்தியம். உனக்கு யார் என்ன கெடுதல் செய்தாலும் அதை அவர்களுக்கே நான் திருப்பிக் கொடுக்கின்றேன். இது என்னுடைய வாக்கு. கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வரவே நான் வந்திருக்கிறேன். எப்பேற்பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுபடவும் எண்ணியது எண்ணியபடி நடக்கவும் கண்கண்ட தெய்வமாக விளங்குவது நம்முடைய இறைவன். உன்னுடைய சாயப்பா உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். என்னை நினைத்துப்பார். கஷ்டமான நேரத்தில் நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாமல் என்னை நினைத்துப்பார். நான் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்கிறேன். உனக்கு ஆனந்த கண்ணீர் வர வைக்கப் போகின்றேன். என் வாழ்க்கைக்கு நீ ஒரு நோக்கம் கொடுக்க வேண்டும் என்று என்னிடம் வந்து கேட்டாய் அல்லவா? அந்த அர்த்தத்தை நான் கொடுக்கப் போகிறேன். பெரிய தோல்விகளை கொடுத்து அதிலிருந்து உன்னை மீட்டு வந்திருக்கிறேன். எப்படி மீண்டு வருவது என்ற பாடத்தை நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன். மீண்டு வரவும் வைத்தேன். என் வாழ்க்கை மூலமே என்னை கற்றுக்கொள்ள வைத்தாய் இறைவா என்று என்னிடமே நீ பல முறை சொல்லியிருக்கிறாய். தெரிந்து கொள், நான் செல்வது எல்லாமே, நான் செய்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே என்பதை நீ தெரிந்து கொள். இப்போது தோல்வியில் உன்னுடைய மனமானது சமநிலை அடைந்து விட்டது. இதுபோல் வெற்றியிலும் ஆடாமல் நான் எப்பொழுதும் சமநிலையில் இருக்க நான் உனக்கு அருள் புரிகிறேன். உனக்குள்ளிருந்து வழி நடத்தும் இறைவன் நான். இதை இறுதி வரை நீ தொடர்ந்து கொண்டே இரு. யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காக, உங்கள் குடும்பத்தில் சிக்கல்கள் ஏற்படுகிறது என்பதற்காக, தொடர்ச்சியான சிக்கல்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்பதற்காக யாராவது ஏதாவது நமக்கும் நம் குடும்பத்திற்கும் செய்திருப்பார்களோ என உங்கள் மனதிற்குள் ஒரு அச்சம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி வளர விடாதீர்கள். உங்களுடைய மேல் மனதிற்கு சிந்திக்க தெரியும், பகுத்து ஆராய தெரியும், நல்லது கெட்டது என பிரித்து பார்க்க தெரியும். ஆனால் தானே சுதந்திரமாக செயல்படும் சக்தி இல்லாதது நிழல் தன்மை கொண்டது போல இருக்கிறது. உன்னுடைய ஆழ்மனதிற்கு சிந்திக்க தெரியாது, பகுத்து பார்க்க தெரியாது. ஆனால் தனக்குள் எது பதிவு செய்யப்பட்டாலும் அதற்கான முழு சக்தியை தந்து அதை மேலும் மேலும் பெரிதாக உருவாக்க முடியும்.
உதாரணமாக, உங்கள் உடலில் ஒரு சிறு கணத்தில் மிகப்பெரிய வியாதியை உருவாக்க முடியும். மிகப்பெரிய வியாதியையும் கண நேரத்தில் அதனால் அழிக்க முடியும். மிக சக்தி வாய்ந்தது அது. சுற்றுப்புறங்களில் உள்ள சூழ்நிலைகளை அது சுற்றமாக நிர்வகிக்க முடியும், இயக்க வைக்கவும் தெரியும். உங்களின் கட்டுப்பாட்டை கடந்தது பிரபஞ்ச மனத்தின் அதிரோடு எப்பொழுதும் தொடர்பு நிலையில் உள்ளதுதான் உங்களுடைய அடிமனது. அது பிரபஞ்சம் முழுவதும் செயல்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இந்த பிரபஞ்சத்திற்கும் உங்களுடைய மனதிற்கும், அதாவது ஆழ் மனதிற்கும் மிக பெரிய தொடர்பு உண்டு. எப்போதோ ஒரு நடக்கப் போகும் நிகழ்வுக்கு முன்னதாகவே உன் மனதில் சிறு அறிகுறி தோன்றும். அப்படி தோன்றினால் நீ விழித்துக்கொள். நல்லதாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, நீ சுதாரித்துக் கொள்வது உனக்கு நல்லது. உன் ஆழ் மனதிடம் பெரிய பெரிய சக்தி இருக்கிறது. பிரபஞ்சத்தின் சக்தி கூட அதற்கு கொஞ்சம் இருக்கிறது. அதனால் உன் மனது சொல்வது போலவே நீ செய். இறைவன் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கொடுத்து விட முடியாது, கொடுக்கவும் கூடாது, கொடுக்கவும் மாட்டார். அதனால் இறைவன் சிலவற்றை தாமதமாக உனக்கு கொடுத்தாலும் தரமானதாக கொடுப்பான் என்று நீ சோர்ந்து போகாதே. நம்ப வேண்டும். இறைவன் நமக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கை வேண்டும். நான் சொல்வது எல்லாவற்றையும் நீ விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதே. இவர் இப்படித்தான் சொல்வார் என்ற அலட்சியமும் செய்யாதே. உன் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை தான், உனக்கு தேவையான பதில்களை தான் நான் தந்து கொண்டிருக்கின்றேன். இதில் ஏதோ ஒன்று உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் இரண்டுக்கும் உள்ள தொடர்பாக கூட இருக்கலாம். அதனால் அலட்சியம் செய்யாதே. எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக உன்னுடைய சாயப்பா செய்து கொண்டிருக்கிறேன், சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் இதை நீ முழுவதுமாக கேட்டு அதன்படி நடந்து கொள். நான் சொல்வது உனக்காக மட்டுமே. இந்த சாயப்பா இரவு நேரத்திலும் உன்னை காண வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு எவ்வளவு பெரிய மகிமை இருக்கிறது. மிக பெரிய காரணம் இதுதான். ஒரு முறைக்கு இரு முறை கேள்.